நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரி கரை மீதுள்ள அருள்மிகு அசல தீபேஸ்வரர் சிவாலயம் வடக்கிலிருந்து தெற்கே செல்லும் காவிரி கரை மீது அமைந்துள்ளது. இந்த ஸ்தலம் அசையா தீபம் மூலவர் முன்பு பக்தர்களுக்கு காட்சி தருவது சிறப்பு. தேவார வைப்பு ஸ்தலம். ஆயிரம் ஆண்டு முன் பழமையான சிவாலயத்தில் பங்குனி மாத பரணி தீபத்தினை முன்னிட்டு அறுபத்தி நான்கு நாயன்மார்கள் மண்டபத்தில் சிறப்பு யாக வேள்வியுடன் பூர்ணாகதி நிறைவுற்று மூலவர் அசல தீபேஸ்வரருக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், கரும்புச்சாறு, திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி, கலச தீர்த்தம் கொண்டு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரமாக அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு தீப உபசரிப்பு ஆராதனைகளும் மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. பின் பரணி தீபம் ஏற்றப்பட்டு திருக்கோவிலை சுற்றி வந்து கோவில் முன்புள்ள தீப கம்பத்தில் ஏற்றப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். காற்று அதிகம் வீசியதால் நந்தி பகவான் முன் பரணி தீபம் ஏற்றப்பட்டு வைக்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் தரிசனம் பெற்றனர். தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை நெல்லையப்பர் திருக்கோவில் பங்குனி உத்திர திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்ற திருவிழாவாகும். பத்து நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் சிகர நிகழ்ச்சியாக சுவாமி நெல்லையப்பர் ஆயிரங்கால் மண்டபம் எழுந்தருளி பாண்டிய மன்னருக்கு செங்கோல் வழங்கும் விழா பங்குனி உத்திர திருநாள் அன்று நடைபெறும். திருவிழாவின் இரண்டாம் நாள் தொடங்கி ஒன்பதாம் நாள் வரை சுவாமி நெல்லையப்பர் கருவறையில் வைத்து பூஜை செய்யப்படும். உடையவர் மூர்த்திலிங்கம் மாலை வேளைகளில் உற்சவர் மண்டபத்தில் எழுந்தருள செய்து சிறப்பு பூஜைகள் நடைபெறும். ஆண்டுக்கு எட்டு நாள் மட்டுமே இந்த லிங்கம் பக்தர்கள் தரிசனத்திற்காக வைக்கப்படும். இத்தகைய பிரசித்தி பெற்ற நிகழ்வுகள் நடக்கும் இத்திருவிழா இன்றைய தினம் கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக தொடங்கியது. இந்த நிகழ்வுக்காக கோவில் நடை அதிகாலை திறக்கப்பட்டு சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து கொடிப்பட்டம் கோவில் உட்பிரகாரத்தில் வீதி உலாவாக கொண்டு வரப்பட்டு சுவாமி சன்னதி முன்புள்ள சின்ன தங்க கொடிமரத்தின் முன்பு வைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க கொடிமரத்தில் கொடியேற்றம் செய்யப்பட்டு திருவிழா கோலாகலமாக தொடங்கியது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு பால், மஞ்சள், இளநீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பதினாறு வகை அபிஷேக திரவியம் கொண்டு சிறப்பாக அபிஷேகமும் சிறப்பாக அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இந்த விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான பங்குனி உத்திர செங்கோல் வழங்கும் விழா வரும் பத்தாம் தேதி கோவில் ஆயிரங்கால் மண்டபத்தில் நடைபெறுகிறது.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மானாமதுரை சாலை மார்க்கத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வல்லபுரீஸ்வரர் திருக்கோவிலில் புதிதாக ஸ்ரீ பாலாம்பிகை உற்சவர் சிலை பிரதிஷ்டை செய்து சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. மிக பழமையான இத்திருக்கோவிலில் சிவபெருமான் வல்லபுரீஸ்வரராக சிவலிங்கமாகவும் சுதை சிற்பமாகவும் அருள்பாலித்து வருகிறார். இக்கோவிலில் புதிதாக பக்தர்கள் உபயமாக பாலாம்பிகை உற்சவர் சிலை வைத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. முன்னதாக உற்சவர் பாலாம்பிகைக்கு புதுப்பட்டு சேலை அணிவித்து சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் கோவில் வளாகத்தில் நேர்த்தியாக அமர்ந்து மங்கள பொருட்கள் மற்றும் பாலாம்பிகை திருவுருவ படங்களை வைத்து அம்மனின் மந்திரங்கள் கூறி வழிபாடு செய்தனர். நிறைவாக குங்குமத்தால் அர்ச்சனைகள் செய்து தீபாராதனை காட்டி வழிபாடு செய்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா வழுவூரில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு பழமை வாய்ந்த கீர்த்திவாசன் சுவாமி ஆலயம் எனப்படும் வீரட்டேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. தாரகா வனத்து முனிவர்கள் ஏவிய யானை வடிவிலான அசுரனை இறைவன் சம்ஹாரம் செய்து இடுப்பில் ஆடையாக அணிந்தார் என ஆலய புராண வரலாறு தெரிவிக்கின்றது. தேவார பாடல்கள் மற்றும் அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பட்ட பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகம் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு வரும் நான்காம் தேதி நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு யாகசாலை பிரவேசம் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதற்காக கலசங்களில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் மூன்று யானைகள் மேல் வைத்து மங்கள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. இதனை முன்னிட்டு பசு, குதிரை, யானை இவற்றிற்கு முறையே கோ பூஜை, அஸ்வ பூஜை, கஜ பூஜை ஆகியவை செய்யப்பட்டது. தொடர்ந்து சிவ வாத்தியங்கள் முழங்க நூற்றுக்கணக்கான பெண்கள் முளைப்பாரி சுமந்து வந்தனர். ஆலயத்தை சுற்றி நான்கு ரத வீதிகளில் ஊர்வலம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா கஞ்சனூரில் ஊர் எல்லை தெய்வமாக விளங்கும் அருள்மிகு பூரண புஷ்கலா சமேத ஸ்ரீ ஐயனார் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு பல மாதங்களாக நடைபெற்று வந்த கும்பாபிஷேக திருப்பணிகள் நிறைவு பெற்றதை தொடர்ந்து கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி விக்னேஸ்வர பூஜை, வாசு சாந்தி பூஜைகளுடன் தொடங்கி கஞ்சனூர் காவிரி ஆற்றிலிருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரியுடன் ஊர்வலமாக ஆலயம் வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து முதல் கால யாக பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், வாசு சாந்தி, யாகசாலை பூஜைகள் தொடங்கியது.
இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை நிறைவாக மகா பூர்ணாகதியுடன் மங்கள ஆரத்தி செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க கடங்கள் புறப்பாடும். இதனையடுத்து விமான கலசங்களுக்கும் சிவாச்சாரியார்கள் புனித நீரை ஊற்ற மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், முன்னாள் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் சுபா திருநாவுக்கரசு, ஒன்றிய செயலாளர் கோக அண்ணாதுரை, அதிமுக முன்னாள் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான பாரதி மோகன், திருப்பனந்தாள் காசிமட இளவரசு சுவாமிகள், திருவலஞ்சுழி கோபாலகிருஷ்ண சுவாமிகள் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற அம்மன் ஆலயங்களில் ஒன்றான தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் ஆலய குடமுழுக்கு கடந்த மாதம் பத்தாம் தேதி விமர்சையாக நடைபெற்றது. குடமுழுக்கை அடுத்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் நடைபெற்ற மண்டல அபிஷேகத்தின் நிறைவு நாள் சிறப்பு பூஜையுடன் இன்று நடைபெற்றது. தொடர்ந்து குளிச்சம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்களின் முளைப்பாரி ஊர்வலம் நடந்தது. தாரத்தப்பட்டை முழங்க ஆண்களும் பெண்களும் ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்வலமாக சென்றனர். நாற்பத்தெட்டு நாள் மண்டல அபிஷேக நிறைவு விழா கோலாகலமாக நடைபெற்றது.